இன்றைக்கு வந்து பிரான்ஸில் வந்து விடியவில்லை காலையில் என்ன சாப்பாடு சாப்பிடுவார்கள் அதை பற்றி கதைக்கலாம். ஆட்கள் யாராச்சும் வர்ற வரைக்கும் சும்மா ஒன்று ரெண்டு பாட்டை முதல்ல பாடுவோம். அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மணி மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மணி மேகமே, கண்ணில் விளையாடும் எழில் வண்ணமே, கன்னி தமிழ் மன்றமே. இப்போ இங்கே வந்து விடிய ஒன்பது பத்து மணி ஆகுது. குளிர்காலம் தானே. அதோட வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ்ஸை நிப்பாட்டி போட்டு எனக்கு ஒரு அரை மணி நேரம் இடைவேளை இருக்குது. அப்போ பஸ்ஸுக்குள்ளே தான் இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, பஸ்ஸுக்கெலாம் இருக்கிறேன். அப்போ அரை மணி நேரம் யாரும் ஏற மாட்டார்கள். பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு வந்து மெட்ரோ இருக்குது. மெட்ரோவுக்கு பக்கத்தில் பெரும்பாலும் சிட்டிக்குள்ளே வந்துட்டால் வந்து கண்டிப்பாக மெட்ரோக்கள் இருக்கும். இது வந்து சிட்டின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தள்ளித்தான். ஆனால் சிட்டியோட சேர்ந்த இடம் தான். ஆனால் அந்த மெட்ரோ வர்ற ஒரு பகுதி, அதில் தான் நிற்கிறேன். இன்றைக்கு பார்ப்போம் என்ன என்ன மாதிரின்னு சொன்னால், இங்கே வந்து ஃப்ரான்ஸு பொறுத்த வரைக்கும், ஃப்ரான்ஸ் என்ன வெளிநாடுகள் யூரோப்புகள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஆட்கள் சில பேர் வந்து வீட்டில் எங்களோட சாப்பாடு செய்து சாப்பிடுவார்கள். ஆனால் பெரும்பாலான சாப்பாடுன்னு பார்த்தா இப்போ இங்கே வந்து பேக்கரி, அதாவது வந்து வெதுப்பகம், அதுகள் வந்து இங்கே நிறைய. ஏன்னு சொன்னால் இந்த கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க குடி குடியிருக்க வேண்டாம் வேண்டாம் மாதிரி வெதுப்பகம், அதாவது பேக்கரி இல்லாத ஊர்கள் இருக்காது. எங்கேயாவது ஒரு சின்ன பேக்கரி இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே உள்ள சாப்பாடு முறையை வந்து வேறு மாதிரி. விடியவில சாப்பிட்றது பெரும்பாலான சாப்பாடுகள் வந்து பிரெட், அதாவது வந்து பானன் பானன்னு சொல்கிறது.
பிரெட் ஐட்டம். அது அதில் வந்து ஜாம், பட்டர் அந்த மாதிரி பூசி சாப்பிடுவார்கள். அதோட வந்து இங்கே வந்து பான் சொக்கலான்னு சொல்லி அந்த உள்ளுக்குள்ளே வந்து சாக்லேட் வச்சது அந்த பான், மற்ற குவாசோன்னு சொல்லி அந்த மாதிரி பான்கள். மற்றது இங்கே வந்து ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து முக்கியமாக வந்து இவங்களோட இவ இவர்களோட இவர்களுக்கு பிடித்தது வந்து கண்டிப்பாக வந்து இவங்களோட சாப்பாட்டில் இவர்களோட சாப்பாட்டில் வந்து பான் ஒரு முக்கியமான பிரெட், அது ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். எந்த சாப்பாடு எடுத்தாலும் அதோட வந்து கண்டிப்பாக வந்து இங்கே ஃப்ரெஞ்சு பக்கெட்டுன்னு சொல்கிறது தடி மாதிரி நீளமாக இருக்கும். ஃப்ரெஞ்சு பக்கெட்டுன்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் அதில் வரும். நான் வந்து எனக்கு இப்போ நேரம் கிடைச்சா ஒரு தடவை வந்து அந்த பேக்கரியோண்ட நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். வணக்கம் மகள், எப்படி இருக்கிறீங்கள்? வீடியோ எடுத்து போடுறேன். அது சம்மந்தமான வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இப்போ இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக வந்து இட்டலி தோசை காலையில் சாப்பாடு பெரும்பாலும் இருக்கும். எங்களோட யாழ்ப்பாணம் இலங்கையை எடுத்துக்கொண்டா, நன்றி நன்றி, இலங்கையை இலங்கையை எடுத்துக்கொண்டா அங்கே வந்து புட்டு இடியப்பம், எப்போவாச்சும் எங்கட தோசை மஞ்சள் போட்டு சுடுற தோசை இருக்குல்ல அந்த மாதிரி சாப்பிடுவார்கள். இப்போ நீங்களே விடியவில் வந்து எந்த மாதிரி சாப்பிட, மற்றது இந்த பொங்கல், அதோட வந்து ஒரு சட்னி, ஒரு தேங்காய் சட்னி அந்த மாதிரி அந்த மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பேக்கரி இருக்குது. பேக்கரியில் வந்து தமிழில் சொன்னால் வெதுப்பகம். பேக்கரியில் வந்து பலவிதமான சாப்பாடுகள் இருக்குது. எல்லாம் வந்து இனிப்பு சம்மந்தப்பட்ட சாப்பாடுகள் தான், இனிப்பில் செய்த சாப்பாடுகள் தான் பெரும்பாலான சாப்பாடுகள். அதோட வந்து பிரெட், அந்த பான், பானுன்னு சொல்கிறது, பானில் வந்து பல விதம், அதாவது வந்து அது ஒரு நூறு விதத்துக்கு மேலே இருக்குது, நூறு விதமாக செய்வார்கள். கொஞ்சம் ஹெல்த்தியான சாப்பாடுகளும் அதில் இருக்கும். ஹெல்த்தி குறைவுன்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் ஹெல்த்தி இருக்குது தான். சிலது வந்து இனிப்பு கூடினா வந்து இப்போ அது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அது சரி சரியில்லை, கூடாது. அப்போ அந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பாடுகள் வந்து காலையில் வந்து பெரும்பாலும் வந்து மற்றது பழங்கள், முக்கியமாக வந்து பழங்கள் வந்து இங்கே வந்து கூடுதலாக விரும்பி சாப்பிடுவார்கள். வேலைக்கு போகும்போது கூட வந்து ஒரு ஆப்பிளோ ஒரு ஆரஞ்சோ அந்த மாதிரி பழங்களை எடுத்துக்கொண்டு போவார்கள். வாழைப்பழம் நான் கூட இன்றைக்கு வந்து சாப்பிட்டது மத்தியானம், இப்போ மத்தியானம் இல்லை காலையில். இப்போ இந்த பஸ்ஸுக்கெல்லாம் இருக்கிறேன் பாருங்கோ.
நேரம் இருக்குது, இன்னும் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே வந்து ஒரு பதிவு போடலாம்னு சொல்லி நேரம் கிடைக்கல. இப்போ நேரம் கிடைக்கும் போது தான் பஸ்ஸுக்குள்ளே இருந்தால் நான் பாடுறது. அப்போ இன்றைக்கு வந்து அந்த ஹெட்ஃபோன் அது கொண்டு வரல, அதால் வந்து இன்றைக்கு பாட முடியலை. அதால் வந்து நேரடியாக உங்களுக்கு பதிவு பதிவு பதிவாக போடுறேன். மற்றது வந்து இங்கே வந்து இந்த அரைச்ச இறைச்சி இருக்குது தானே, அந்த இறைச்சி வந்து கோழி, மற்றது பீஃபு, மற்றது பன்றி, அந்த மாதிரி அது வந்து வேக வச்சு அரைச்சி அது வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், ஸ்லைஸாக இருக்கும். அது அது வந்து நிறைய வந்து இங்கே வந்து ப்ரெட்டுக்குள்ள வந்து, அதாவது பான், இங்கே ஃப்ரெஞ்சில் வந்து பானுன்னு சொல்கிறது, அதுக்குள்ளே வந்து அதோட வந்து பட்டர், இல்லாட்டிக்கு வந்து மைனஸ் சலாட், அந்த மாதிரி பொருட்களை அதை அதை வச்சு அதோட வந்து சாப்பிடுவார்கள். அதுதான் அவங்க இந்த சிம்பிளான சாப்பாடாக இருக்கும். பெரும்பாலும் காலையில் காலையில் வந்து ஹெவியான சாப்பாடு இருக்காது. எங்களுடைய ஆக்களை பொறுத்த வரைக்கும் சரியான குறைவு காலை சாப்பாடு சாப்பிட்றது. என்னத்தை மறந்துட்டீங்கன்னு சொல்கிறீங்க? அடடா சூப்பர். மறந்துட்டீங்களா? எதை மறந்தேன்னு சொல்கிறீங்க மகள்? சொன்னா தானே தெரியும். ஹாய் சொன்னா ஹாய் சொன்னா நீங்கள் ஒரு லைக் போட்டு சொல்லுங்கன்னு சொன்னீங்க. ஹாய் சொல்லி போட்டு மகள்கிட்ட நான் இப்போ பேசி கொண்டிருக்கிறேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஹெட்ஃபோன் ஹெட்ஃபோன் மறந்துட்டேன். அதாவது காருக்குள்ள காலையில் வந்து காரை பார்க் பண்ணி போட்டு வேலைக்கு போகும்போது எடுத்து வச்சிட்டு எடுத்துகிட்டு வரல. அது ஓகே, ஹெட்ஃபோன் இல்லாட்டிக்கு ஏதோ உண்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். எது எது இருக்கோ அதை வச்சு நாங்கள் செய்ய வேண்டியதானே. இதுக்கு வந்து அது கிடை ஒன்று கிடைக்கலன்னு சொல்லி அதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கக்கூடாது. ஏதாவது கிடைக்கிறத வச்சு அதை வச்சு நாங்கள் என்ன செய்ய முடியுமோ அடுத்த கட்டத்தை நாங்கள் யோசிக்கணும். அப்போ அப்போ இப்போ இந்த காலை உணவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், காலை உணவு வந்து ஆனால் ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்து மற்றது கலெக்ஸி, அந்த இது இருக்குல்ல கார்ன்ஃப்ளெக்ஸ், அந்த பால் ஊற்றி சாப்பிடுவாங்க, அதுகள் நிறைய இருக்குது இங்கே. அந்த மாதிரி அந்த மாதிரி ஐட்டம் பிள்ளைகள் வந்து காலையில் அதான் சாப்பிடுவார்கள். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகணும்னா கார்ன்ஃப்ளெக்ஸ், அந்த கலெக்ஸி, அதில் சாக்லேட்டில் இருக்கும் அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து பால் ஊற்றி சாப்பிடுவாங்க. பால் வந்து இங்கே வந்து பெட்டியில் வந்து எல்லாம் ஏற்கனவே வந்து அதை காய்ச்சி பதப்படுத்தி அதுக்கு பிறகுதான் பேக் பண்ணுவார்கள், பெட்டியில் அடைப்பார்கள். அப்போ நேரடியாக வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அதை எடுத்து அந்த கலெக்ஸ், அந்த அதுக்குள்ள வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ், அந்த அந்த மாதிரி ஐட்டங்களுக்கெல்லாம் போட்டு சாப்பிடுவார்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் பெரும்பாலும் சில நேரம் வந்து முட்டை இருக்குல்ல, வேக வச்ச முட்டை, முக்கால், அது முக்கால் பதம், கொஞ்சம் அந்த முட்டை முழுசாக வேக வச்சுட்டு கொஞ்சம் வேகாமல் இருக்கும், ஒரு எழுபது வீதம் வெந்த மாதிரி அதை வந்து அப்படியே மேல் பக்கமாக உடைச்சிட்டு கொஞ்சோண்டு தான் உடைப்பார்கள். உடைச்சி போட்டு அதை வந்து கலந்துட்டு அதுக்குள்ள வந்து இந்த மிளகு தூளும் கொஞ்சோண்டு உப்பும் போட்டுட்டு அதை சாப்பிடுவார்கள். அந்த பானில் தொட்டு சாப்பிடுவார்கள். அந்த கொஞ்சம் வந்து அந்த மஞ்சக்கரு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஈரத்தன்மை இருக்கும். அப்போ அது இவர்களுக்கு விருப்பம். அப்போ அந்த மாதிரி சாப்பாடுகள். மற்றது முட்டை, காலையில் ஒரு முட்டையை பொரிச்சிட்டு அதை வந்து இந்த பிரெட்டில் வச்சுட்டு பானுக்குள்ள வச்சுட்டு. வணக்கம் வணக்கம் ஜான் டாக், எப்படி இருக்கிறீங்கள் சகோதரி? நீங்களும் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதானே. நான் காலையில் வந்து இன்றைக்கு வந்து இந்த பான் சொக்கோலான்னு சொல்லி சாக்லேட், அதாவது வந்து பான், அது வந்து நான் ஒரு தடவை வந்து அடுத்த தடவை வந்து காலையில் வந்து அடுத்த தடவை நான் வந்து முக்கியமாக வந்து இந்த பேக்கரியில் போயிட்டு அது சம்மந்தமான ஒரு வீடியோ போடுறேன். அதை அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். நீங்கள் ஃப்ரெஞ்சு பேக்கரின்னு இதில் கூகுளில் அடித்தா கூட இந்த மாதிரி ஐட்டம் எல்லாம் காமிப்பார்கள். காலை உணவு வந்து எங்களுக்கு வந்து பழகிருச்சு பெரும்பாலும். ஆனால் இல்லை, வீட்டில் வீட்டை வந்து நான் இப்போ காலையில் வந்து சில நேரத்தில் வந்து நான் அஞ்சு மணி ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சுக்கு எந்திரிச்சு நான் அஞ்சரை ஆறுக்குள்ள ஆறு அஞ்சரைக்கு வந்து வேலைக்கு வந்துடுவேன். வந்தால் எனக்கு வந்து ஒரு பத்து மணிக்கு முதல் ஷிஃப்ட் முடிஞ்சிடும். பிறகு வீட்டை போயிட்டு ஒய்ஃபோட உட்காந்து அவர்கள் அந்த பான் ப்ரெட்டில் வந்து பட்டர் ஜாம் பூசியிருப்பாங்க. மற்றது அதோட வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க காலை சாப்பாடு. அப்போ அவங்களோட உட்காந்து சாப்பிட்றது, சேர்ந்து சாப்பிடக்குள்ள அது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி சாப்பிட்றது. இப்போ இன்றைக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகுனதுக்காக எனக்கு வந்து இன்றைக்கு காலையில் வந்து வேலை முடிய கொஞ்சம் லேட் ஆகுனதுக்காக நான் வந்து அப்போ வீட்டில் நேற்று ஒய்ஃப் வந்து பான் இந்த சாக்லேட்டாக அந்த அது வந்து வாங்கி வச்சுருந்தார்கள். அப்போ அதில் ரெண்டை தூக்கி கொண்டு வந்துட்டு அதோட வந்து வாழைப்பழம் ஒன்று எடுத்து வந்து இப்போ காலையில் வந்து பஸ் ஓடிட்டு இருக்கும்போது மக்கள் குறைவு. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த இங்கே வந்து ரெண்டு வாரம் இது பள்ளிக்கூட லீவு விட்டுருக்கு, வெக்கேஷன். அப்போ அதனால் வந்து மக்கள் குறைவு. அதனால் வந்து நான் பஸ் ஓடும்போதே இந்த பாருங்க வா வாழைப்பழம் சாப்பிட்டாச்சு, சாக்லேட் அந்த பான் சாக்லேட் அதுவும் சாப்பிட்டுட்டு இப்போ பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறேன். வெளிப்பகுதியில் பாருங்க, வெளியில் வந்து மக்கள் நடமாட்டம் குறைவு. இப்போ காலையில் வந்து பத்து மணி ஆயிடுச்சு. இங்கே வந்து இந்த வெக்கேஷன் விட்டதுனால இது வந்து முன்னாடி இருக்கிறது வந்து மெட்ரோ மெட்ரோ அது கீழே போகிறது அப்படியே. அங்கே தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு பாருங்க, நான் பின்னாடி நிற்கிறேன். மக்கள் நடமாட்டம் குறைவு பாருங்க, சரியான குறைவு. பன்னீர் கிரேவி நெய் சோறு ஆ சாப்பிட்றேன். Okay okay, <laughs> என்ன special sister lunch? ஆ, பன்னீர் கிரேவி சூப்பராக இருக்கும். பன்னீர் வந்து நான் பாரிஸ் போனால் பாரிஸ் போனால் வந்து இந்த பன்னீர் வாய்ந்து செய்யலாம். இப்போ இங்கே வந்து நான் இருக்கிற இடத்துல கிடைக்காது. எனக்கு சரியான விருப்பம் அந்த பன்னீர் அந்த மாதிரி செய்து சாப்பிடல வந்து பன்னீரை வந்து ஸ்லைஸாக வெட்டிட்டு வந்து உப்பும் கொஞ்சோண்டு தூளும் போட்டுட்டு பட்டரில் வந்து லேசாக வந்து அப்படியே பொரிச்ச மாதிரி எடுத்துட்டு அப்புறம் வந்து அந்த கிரேவி செய்தால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பன்னீர். உண்மையிலேயே அது அருமையான சாப்பாடு. அப்போ இன்றைக்கு நல்ல சாப்பாடு. ஆ லொக்கேஷன் ஆ இது வந்து கொஞ்சம் சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குது, வெளியிடம். ஆனாலும் பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. நான் அங்கே போகல. அங்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து எல்லா விதமான சாப்பாடு ஐட்டம் பொருட்கள் எல்லாம் இருக்குது தானே. அப்போ அந்த மாதிரி இருக்குது. நான் பாருங்க இந்த பஸ்ஸுக்குள்ளே வந்து இதான் நான் விடுற பஸ்ஸு. என்னென்னு சொன்னால் பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து உண்மையிலேயே என்ன சொல்கிறது, இது சின்ன ஒரு பிழை இருந்தாலும் அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார்கள். இந்த மக்களோட சேவை வந்து இவர்களுக்கு முக்கியம். மக்களை வந்து சரியாக பாதுகாக்கணுன்றதில் வந்து உண்மையிலே வந்து சரியான ஒரு கவனம் இந்த கவர்மெண்ட் உண்மையிலேயே அந்த அந்த விஷயத்தில் பாராட்ட வேணும். இந்த மாதிரி நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் இப்போ எந்திரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த பஸ் வந்து இப்போ ஒரு பதிமூன்று வருஷம். இந்த பஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பஸ்ஸு. ஆனால் வந்து இப்போ இந்த சீட்டெல்லாம் வந்து பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து எப்போவுமே வந்து நீட்டாகவே இருக்கும். நீட்டாக இருக்கும்னு சொன்னால் மக்கள் வந்து பெருசாக வந்து ஒன்றும் பண்ண மாட்டார்கள். அப்படி ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் சீட்டை வந்து மாற்றிடுவார்கள். நாங்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது பஸ்ஸு வந்து ஏதாவது நடந்தால் கொண்டா உடனே வந்து மெக்கானிக் அங்கே இருக்கும், அது உடனே வந்து எல்லாம் சரி பண்ணிடுவார்கள். அந்த மாதிரி இருக்கும். வெளிப்பகுதி பொறுங்க, நான் சும்மா இருக்கா கீழே போயிட்டு பா காமிக்கிறேன். நான் அந்த வெளியில் இறங்கிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குளிரோட சேர்ந்த மழை இருக்குது. அப்போ மழை வந்து சரியான மழை. இந்த பில்டிங்கு இந்த இந்த பில்டிங் வந்து புதுசாக இப்போ கட்டியிருக்கார்கள். இந்த இந்த ஏரியா வந்து இப்போ டெவலப் பண்ணி அந்த மாதிரி இருக்குது. மற்றது இவர்கள் வந்து அந்த சாப்பாட்டுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறது கூட, சாப்பாடுகள் வந்து சாப்பாடு முக்கியத்துவம் கூட. காலை சாப்பாடுன்னு நான் சொன்னேன் தானே, காலை சாப்பாடுன்னு வரும்போது தான் இப்போ நீங்கள் எந்த மாதிரி சாப்பாடுகள் சாப்பிடுவீங்க காலையில்?
பஸ் டைமிங் எப்போ sir? One day how many trips? நான் வந்து இப்போ காலையில் வந்தேன்னு சொன்னால் இப்போ வந்து இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரம் போயிட்டு அங்கேருந்து தான் கிளம்பினான். வந்து அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டு மறுபடி போயிட்டு ரெண்டு ட்ரிப் ஓடுவேன். ரெண்டரை ரெண்டரை மூன்று ட்ரிப் ஓடிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் லீவ் இருக்குது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் வந்து ரெண்டு மணி நேரத்தில் வந்து ரெண்டு மணி நேரத்தில் வந்து நான் மறுபடி வரணும். இப்போ வந்து பாருங்கள், இதில் வந்து ஒரு இன்டர்மார்ஷே சூப்பர் சூப்பர். நான் உள்ளே வந்து அந்த இந்த காலை சாப்பாடு என்ன சாப்பிட்றேன்றதை வந்து காமிக்கிறேன்னு பாருங்க. பக்கத்தில் வெளியிலே ஒரு கடை கடை இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே உள்ளே காமிக்கிறேன் பாருங்க. எனக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. அப்போ நான் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே வந்து பஸ்ஸை வந்து லொக் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பாருங்க, இதுதான் காலை சாப்பாடுகள் பாருங்க. இதான் என்ன சொன்னேன், பான் சாக்லேட்டுன்னு சொல்லி, இதுதான் பான் சாக்லேட்டுகள். இந்த இப்போ இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் காலையில் சாப்பிடுவார்கள் பாருங்க. இதுகெல்லாம் காலை சாப்பாடு. வித்தியாசமாக இருக்கும் சாப்பாடுகள் ஒவ்வொன்றும் பாருங்க. இதெல்லாம் வந்து இனிப்பா இனிப்பான ஐட்டம், இனிப்பான ஐட்டம். இது வந்து இப்போ உங்களோட உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இதை எடுக்கலாம். ஒவ்வொரு ஐட்டம் பாருங்க, எல்லாம் இதில் இனிப்பு ஐட்டம், இதில் இனிப்பு ஐட்டம். இப்போ உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒன்றும் எடுக்கலாம். இதான் நினச்சி பாருங்கள், ஃப்ரெஞ்சு பான். இதுதான் ஃப்ரெஞ்சு பானுகள் பாருங்கள். இப்போ இது தேவையான சொன்னால் இப்போ ஒன்று எடுக்கலாம். இதில் வந்து வந்து இது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது. இதுதான் பேர் பாருங்க, பெக்கெட் இந்த எழுதியிருக்கு பாருங்க. இது வந்து ஃப்ரா ஃப்ரான்ஸில் வந்து மிகவும் ஃபேமஸ் ஆனது. அப்போ இப்போ இந்த மாதிரி விதம் விதமாக இருக்கும் பாருங்க. இந்த பிரெட் ஐட்டம் வந்து இந்த மாதிரி இதில் வந்து இது வந்து சாண்ட்விச் சாண்ட்விச்சுகள் செய்து சாப்பிடுவார்கள். சாண்ட்விச்சுகள் செய்து சாப்பிட்றது இந்த மாதிரி பாருங்க. ஒவ்வொரு ஐட்டம் இதுகள் இந்த மாதிரி தான் பாருங்க.
இது பானில் பார்த்தீங்களா, பானில் வந்து இந்த மாதிரி இந்த ரவுண்டு பெரிய சைஸ் பான். இப்போ இந்த மாதிரி பானுகள் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி இது வந்து பாருங்க, இது வந்து ஃப்ரிட்ஜில் கிடக்குது. இந்த இது வந்து இனிப்பு ஐட்டம் தான் எல்லாம். இந்த விதம் விதமான இனிப்பு ஐட்டங்கள். இந்த பழத்தில் செய்த கேக் மாதிரி இங்கே பாருங்க, இந்த மாதிரி இருக்கும், பல விதமாக இருக்கும். பக்கத்தில் வந்து பாருங்க, இப்படியே வந்தால் இஞ்சால வந்து உருளைக்கிழங்கு பாருங்க, இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போவார்கள். அஞ்சு கிலோ பத்து கிலோன்னு சொல்லி. இந்த பாருங்க பழங்கள், பழங்கள் இந்த மாதிரி பாருங்க, ஆப்பிள் ஐட்டம்கள் எல்லாம் இருக்குது. இதில் வந்து ஆரஞ்சு ஐட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இந்த மாதிரி ஆரஞ்சு ஐட்டம் சின்ன சைஸில் வந்து இருக்கும், சின்ன சைஸு. அப்போ பல விதமான பாருங்க, இது பூண்டு வந்து விலை குறைவாக இருக்கைகளை வந்து இப்படி தான் மொத்தமாக போட்டுருவார்கள் பாருங்க. இது வந்து பத்து கிலோ பூண்டு இருக்குது, அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ பூண்டு அது தொகையாக போட்டு வச்சுருக்காங்க. சிவப்பு வெங்காயம். அப்போ மக்கள் வந்து இதை வந்து வாங்கிட்டு போய் வீட்டை வச்சிருவார்கள். அப்போ மாத கணக்காக கிழமை ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு மாதத்துக்கு பாருங்க, எங்கட ஐட்டங்களும் இருக்குது பாருங்க. வெங்காயம் நான் இப்போ இந்த மாதிரி வெங்காயம் வந்து இப்படி மூடியாக வாங்கிட்டு வச்சிடுறது. அப்போ அப்போ உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் பாருங்க. இது வந்து கஷு இந்த ஐட்டங்கள் வந்து இது வந்து நாங்களே வந்து இந்த பேக் எடுத்து சர்வ் பண்ணலாம். எடுத்துட்டு எவ்வளோ வேணுமோ இந்த இதில் நிறுக்கிறத நிறுத்து கொண்டு போகலாம். தக்காளி பழங்களை பாருங்க, மரக்கறி ஐட்டம். இது வந்து என்னோட தோட்டத்தில், குட்டி தோட்டத்தில் நான் நட்ட அந்த மாதிரி. இது வந்து அந்த முட்டி முட்டி பூசணி. தக்காளி பழங்களை பாருங்க, பேக்கிங்கில் இருக்குது. இது இது வந்து பயங்கர காரமான மிளகாய் இது, சரியா? அந்த குடா மிளகாய் பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த சின்ன சின்ன கேக் ஐட்டங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு.
எஸ் எஸ் கொத்து கொத்தாக இருக்குது தக்காளி. அப்படி தான் வைப்பாங்க. இந்த இது வந்து கொத்து கொத்தாக இருக்கும், இப்படியே வாங்குறது. இது வந்து த தக்காளி இப்படி இந்த கொத்து கொத்தாக இருக்கும். இந்த மாதிரி தான் எடுக்கிறது. தக்காளியில் பல விதமாக இருக்கும். இந்த பாருங்க தக்காளி இந்த இது நீளம், இது பெருசு. இது ஒன் டே வந்து முந்நூறு கிராம் வரும். அப்படி இருக்குது. இது சாக்லேட், நியூட்டெல்லான்னு சொல்லி சாக்லேட். இது இறைச்சி ஐட்டங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சலாட் ஐட்டங்கள். முஷு இது சலாட்டுகள், சலாட். இதான் வந்து சின்ன முட்டைக்கோஸ், இது குக்கும்பர், வெள்ளரி. இது வந்து வந்து காலை சாப்பாடு பாருங்கள். இந்த இந்த கலெக்ஷன் இந்த இந்த மாதிரி இது இதெல்லாம் காலையில் சாப்பிட்றது மேக்சிமம் பிள்ளைகள் விரும்பி சாப்பிட்றது பாருங்கோ. இந்த ஐட்டங்கள் தான் பிள்ளைகள் விரும்பி சாப்பிட்றது. இது நான் விரும்பி சாப்பிடுவேன். இந்த பிள்ளை இந்த பிள்ளைக்கு இந்த இது இது இந்த மாதிரி ஐட்டங்கள் விருப்பம் பிள்ளைக்கு. <laughs> காஃபி அந்த மாதிரி ஐட்டம். சரி, வெளியில் போவோம், நேரமாகுது. பசுமை காட்சி உண்மைதான். ஓமம் யா வயலில் இருக்குது பூண்டு. அது வந்து எட்டு மாதம் ஆகும் வர்றதுக்கு. அடுத்த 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 மாதம் தான் வரும். அடுத்த வருஷம், அடுத்த இன்னொரு ஆறு மாதம் ஏழு மாதம் வேணும். Bonjour. S'il vous plaît. Merci.
இப்போ வெளியில் வந்துட்டேன் வெளியில் வந்துட்டேன் வெளியில் வந்துட்டேன். என்னென்னு சொன்னால் இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து நான் பஸ் எடுக்கணும். இன்னொரு ட்ரிப் போயிட்டு வந்துட்டு பிறகு வந்து வீட்டை போயிடுவேன். வீட்டை போய் மத்தியானம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு பிறகு ஒரு மூணு மணி போல் மறுபடி வந்து வேறு லைன் பஸ் வந்து லைன் வந்து ஒவ்வொரு நம்பர் இருக்குது தானே, ஒவ்வொரு எல்லா எல்லா இந்த சிட்டியை இந்த இந்த சிட்டியை சுற்றி எல்லா இடமும் ஒவ்வொரு நாளுக்கு. இன்றைக்கு வந்து நான் ஓடுறது வந்து எழுபத்தாறாம் நம்பர், ஒரு எழுபத்தாறாம் நம்பர் பஸ், எழுபத்தொன்றும் ஐம்பத்தி ரெண்டும் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வேறு வேறு லைன் வேறு வேறு இடத்துக்கு போகிற பஸ்ஸுகள் தான் ஓடுவேன். அப்படி எனக்கு ஒரு ஐம்பது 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 விதமான இடங்களுக்கு போகிறதுக்கான பஸ்ஸுகள் நான் மாறி மாறி ஓடுறது. ஆ ஆ பஸ் காணாமல் போகுது, போகாது. இல்லை இல்லை, பஸ் வந்து நிறைய நிறைய பஸ்ஸு. அதாவது வந்து இப்போ என்ன நான் வேலை செய்கிற டிப்போவில் வந்து நான் வேலை செய்கிற டிப்போவில் வந்து நூற்றி ஐம்பது பஸ் இருக்குது. நான் வேலை செய்கிற டிப்போவில் வந்து நூற்றி ஐம்பது பஸ் இருக்குது. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதம் கேஸ் ப கேஸில் ஓடுற பஸ் இருக்குது, எலக்ட்ரிக்கில் ஓடுற பஸ் இருக்குது, அதே மாதிரி டீசல் ஓடுற பஸ்ஸு, பலவிதமான பஸ்ஸுகள் இருக்குது. நான் இப்போ பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முன்னுக்கு கொஞ்சம் நிப்பாட்டணும். ஒரு கிட்ட கொண்டு போயிட்டு காமி கிட்ட பஸ்ஸை வந்து முன்னுக்கு எடுக்கிறேன். நான் இன்னொரு நாலு நிமிஷத்தில் எடுக்கணும். குளிரில் நிற்கிறதுனால கொஞ்சம் ஒருத்தர் எதிர போகிறார். வணக்கம் சொல்லிட்டு போகிறார்.
குளிர் வழியில், அதனால் வந்து உள்ளே வந்திருக்க விருப்பம். அதால் வந்து சரி பஸ்ஸை நிப்பாட்டி இந்த கொண்டு நிப்பாட்டிட்டேன். ஒரு ஒரு ஆள் இருக்கார், ஒருத்தர் வந்திருக்காரு. அண்ட் இப்போ நான் சொன்னேன், நான் இப்போ வெக்கேஷன் டைம்ன்றதுனால வந்து மக்கள் சரியான குறைவு. வணக்கம் சொன்னவர் அவர், வணக்கம் சொன்னவர், நான் வணக்கம் சொன்னேன் ஃப்ரெஞ்சில். பொன்ஜூர்ண்டா வணக்கம், பொன்ஜூர் அதாவது நல்ல நாள், ஃப்ரெஞ்சு ஃப்ரெஞ்சு நல்ல நாளுன்ற அர்த்தம். ஆ நல்ல நாளுன்ற அர்த்தம். அதனால் வந்து அவர் ஓகே ஓகே எனக்கு நேரமாகுது. இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய் பாய்.